بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاجتنبوه لعلكم تفلحون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الخمر أم الخبائث، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேர் அருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். மக்கத்து ராஜாவாம், மதினத்து ரோஜாவாம், நற்குணத்தின் தாயகமாம் எங்கள் நபிகள் நாயகமாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை வழுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்தீக்கின்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம்மவர்கள் அத்துணை பேரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் கரிசனமும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. பேரன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை பதிலை எதிர்பார்த்தவனாக சொல்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய பெருமக்களே, கடந்த 2 நாளுக்கு முன்னால் நிகழ்ந்த துயரமான நிகழ்வு, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 50 குடும்ப தலைவர்கள் உயிரிழந்திருப்பது தமிழகத்தை மட்டுமல்ல உலகத்தையே கவலையில் ஆழ்த்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை இழந்திருக்கின்ற குடும்பத்தினர்களுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் திரும்ப தந்துள்வானாக. உயிரிழந்த அத்தனை பேருக்கும் நாம் அவருடைய ஆத்மா சாந்தியை அடைய ஆழ்ந்த இரங்கலை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நமது இஸ்லாமிய மார்க்கம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கி அதன் தொடக்கத்திலேயே மதுவையும் அதன் மூலமாக வரக்கூடிய போதை உணர்ச்சிகளையும் முற்றிலுமாக தடை செய்து இன்று வரைக்கும் மதுவை முற்றிலுமாக தடை செய்திருக்க ஒற்றை மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம்தான். அன்றைக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்த வாழ்ந்த அந்த அரபுலகத்திலே வாழக்கூடிய அரபுகள் காலை பகல் இரவு இப்படி முழுமையாக குடித்து மடா குடியர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மீது அக்கறை கொண்டு கவலை கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சன்னம் சன்னமாக படிப்படியாக மதுக்களை தடை செய்து பிறகு முற்றிலுமாக மதுவை ஒழித்தார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு உலகத்திலே வாழக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் முஸ்லிம்களிலே மது குடிப்பவர்கள் மிகவும் குறைவு. 100க்கு ஒரு 2-3 பேர்கள் தான் இருப்பார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்றைக்கு மதுவை முற்றிலுமாக ஒழித்து என் சமுதாயம் மது குடிக்காத போதை பழக்கம் இல்லாத சமுதாயமாக உலகத்தில் வாழ வேண்டும் என்று உறுதியாக நினைத்தார்கள். அவருடைய மனதிலே உறுதியை அவர்கள் கொண்டார்கள். அதனுடைய தாக்கம் இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் அவர்கள் மதுவிலே இல்லை, போதையிலே இல்லை, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மதுவற்ற போதை அற்ற ஒரு சமூகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு கட்டமைத்தார்கள். இன்று வரைக்கும் அதனுடைய தாக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த மதுவிற்கு இரண்டு எழுத்திலே பெயர் வைத்தார்கள். என்ன பொருள்? மது இரண்டு எழுத்து தான், ஹர்ஃபைனி இரண்டு எழுத்து தான். இதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால், முதல் எழுத்திற்கு மா என்று சொன்னால் மகிழ்ச்சி, இரண்டாவது எழுத்து தூ என்று சொன்னால் துன்பம், துயரம். ஆக மது என்பது ஜாலிக்காக வேண்டி, மகிழ்ச்சிக்காக வேண்டி குடிக்கப்படுகிறது. ஆனால் அதனுடைய முடிவோ துன்பமாக, துயரமாக முடிந்து விடுகிறது. இன்றைக்கு நாம் கள்ளக்குறிச்சியிலே கண்கூடாக பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்க இருக்கக்கூடிய அந்த அவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து சிலர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு முழுமையான சுகத்தை தந்துள்வானாக. திரும்பவும் மறுபடியும் அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தருள்வானாக. அன்புக்குரியவர்களே, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு அழகான, ஒரு அழுத்தமான ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார்கள். முற்காலத்திலே ஒரு வணக்கசாலி வாழ்கிறார். வணக்கம் செய்து செய்து அவர் ஆவி வணக்கசாலி என்று மக்களிடத்திலே அறியப்படுகிறார். அப்படிப்பட்ட வணக்கசாலி இடத்திலே ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண் மஹப்பத் வைக்கிறார், பிரியம் வைக்கிறார். ஒரு நாள் தன்னுடைய பணிப்பெண்ணின் மூலமாக அந்த வணக்கசாலிக்கு அழைப்பு கொடுக்கிறார். வணக்கசாலியும் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு சென்று விட்டார்கள். அந்த பெண் சொல்லுகிறாள், நான் சொல்லக்கூடிய மூன்று விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். என்ன என்று கேட்கிறார்கள். என்னை நீங்கள் விபச்சாரம் செய்ய வேண்டும், முடியாது, அது பெரும் பாவம். இந்த மதுவை நீங்கள் குடிக்க வேண்டும், முடியாது, இதுவும் பெரும் பாவம். என்னுடைய குழந்தையை நீங்கள் கொல்ல வேண்டும், முடியாது, இதுவும் பெரும் பாவம், கொலை செய்வது பெரும் பாவம் என்று அந்த வணக்கசாலி மறுக்கின்ற பொழுது அந்த பெண் சூசகமாக நுட்பமாக சொல்கிறாள், இந்த மூன்றுலையுமே மது வந்து ஒரு சின்ன பாவம், மதுங்கிறது ஒரு லேசானதானே, மது மட்டுமாவது நீங்கள் குடியுங்கள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தொடர்பு, அந்த பந்தம், அந்த நட்பு என்பது நீடிக்கும் என்று சொல்கிறார். உடனே அந்த வணக்கசாலி மதுவை எடுத்து ஒரு முடக்கு குடிக்கிறார். பிறகு அந்த மது பாட்டில் அனைத்தையும் குடித்து விடுகிறார். அந்த மதுவை அருந்தி விடுகிறார். பிறகு போதை தலைக்கேறி அந்த பெண்ணை தகாத உறவிலே ஈடுபடுகின்றார்.
அடுத்தபடியாக அந்த குழந்தையும் கொன்று விடுகிறார், கொலை செய்து விடுகிறார். இதை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முற்காலத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது என்று பதிவு செய்துவிட்டு சொல்கிறார்கள், ஃபஇன்னஹா உம்முல் ஹபாயிஸ், நிச்சயமாக மது பாவங்களின் தாய் என்று சொல்லி காட்டினார்கள். இந்த மது என்பது அது ஈமானோடு ஒன்று சேராது என்றும் எச்சரித்தார்கள். யாரிடத்திலே ஈமான் இருக்கிறதோ அவரிடத்திலே மது இருக்காது, யாரிடத்திலே மது இருக்கிறதோ அவரிடத்திலே ஈமான் இருக்காது, இரண்டும் ஒன்று சேராது என்றும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எச்சரிக்கிறார்கள். இந்த நிகழ்வு நஸஈ என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவாகி இருக்கிறது. அருமையானவர்களே, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தாரிக் இப்னு சுவைத் என்று ஒரு தோழர் வருகிறார். அந்த தோழர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, இன்னமா அஸ்னஉஹா லித்தவா, நான் மதுவை மருந்துக்காக வேண்டி தயார் செய்கிறேன். மதுவிலே மருந்து இருக்கிறது, மெடிசன் இருக்கிறது, மருந்துக்காக மதுவை நான் தயாரிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்ன பொழுது நபிகள் நாயகம் எச்சரித்து சொன்னார்கள், லைஸ லஹு தவா வலாகின்னஹு தா என்று சொன்னார்கள். மது என்பது மருந்தல்ல, அது ஒரு விஷம் என்று சொல்லி காட்டினார்கள். மதுவிலே மருந்து இருப்பதாக, மெடிசன் இருப்பதாக நீ சொல்கிறாயே, உண்மை அதுவல்ல. மது என்பது தா, அது ஒரு விஷம், பாய்சன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருந்துக்கு கூட மதுவை எடுக்கக்கூடாது என்று சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, இந்த இடத்திலே நான் உங்களுக்கு உங்களுடைய கவனத்திற்கு ஒரு சம்பவத்தை கொண்டு வருகிறேன். உர்வத்து இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சிறந்த நபி தோழர். அவர்கள் மதீனா நகரத்திலிருந்து சாம் தேசத்திற்காக வேண்டி அங்கே ஆட்சி செய்யக்கூடிய வலீத் இப்னு அப்துல் மலிக் என்ற கலீஃபாவை சந்திப்பதற்காக வேண்டி அரசு முறை பயணமாக தன்னுடைய ஒரு மகனை ஒட்டகத்தை வைத்து ஒட்டகத்திலே ஏற்றிக்கொண்டு மதீனாவிலிருந்து சிரியாவுக்கு செல்கிறார்கள். அப்படி செல்கின்ற பொழுது செல்லும் வழியிலே ஒரு பள்ளத்தாக்கு வருகிறது. அந்த பள்ளத்தாக்கிலே ஒட்டகம் செல்கின்ற பொழுது திடீரென்று ஒட்டகம் திடீரென்று ஒட்டகம் தடுமாறி கீழே விழுந்து விட்டது. உருவத்து இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கால் முறிந்து விட்டது. கால் முறிந்து தொங்குகிறது. அவர்களுடைய அந்த மகனார் ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து அவரும் வஃபாத்தாகி விடுகிறார். இரண்டு நஷ்டத்தோடு சிரியாவுக்குள் நுழைகிறார்கள். ஒன்று அவர்களுக்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கிறது, இன்னொன்று தன் மகனாருடைய வஃபாத்து செய்தி. சிரிய மக்கள் இவரை அழைத்து கொண்டு கலீஃபா இடத்திலே கொண்டு போகிறார்கள். கலீஃபா சொன்னார்கள், இரண்டு நஷ்டத்தோடு என்னை வந்து நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள். முதலிலே உங்களுடைய மகனாரை அடக்கம் செய்ய வேண்டும் என்று நல்லடக்கம் செய்துவிட்டு இவர்களுக்கு மருத்துவம் பார்க்கிறார்கள். உடைய கால் முறிந்து தொங்குகிறது. அந்த காலத்திலே நவீன கருவிகள் எல்லாம் இல்லை. ரம்பத்தை வைத்து அறுக்க வேண்டும், அறுத்து அந்த காலை எடுக்க வேண்டும். ஏன்னா கால் முறிஞ்சு கீழே தொங்குது. அப்பொழுது அங்கே வந்த மருத்துவர்கள் சொல்கிறார்கள், காலை ரம்பத்தால் அறுக்கின்ற பொழுது உங்களுக்கு வேதனை ஏற்படுமே, வலி ஏற்படுமே, அதை நீங்கள் எப்படி தாங்குவீர்கள்? அதனால் கொஞ்சம் மதுவை குடித்துக் கொள்ளுங்கள், கொஞ்சம் மதுவை குடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வலியை நீங்கள் உணர மாட்டீர்கள், உங்களுடைய வேதனையை உங்களுக்கு அறியாமல் இருக்கும் என்று அந்த சஹாபியிடத்திலே மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஏன்னா அந்த மருத்துவர்கள்லாம் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள்ட்ட மது ஜாயிஸு, ஹம்ரு ஜாயிஸு, ஹிஞ்சிர் ஜாயிஸு, பலது ஜாயிஸா இருக்கு. அந்த கிறிஸ்தவ மருத்துவர்கள் அந்த சஹாபியிடத்திலே சொல்கிறார்கள், உங்களுடைய தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலை ரம்பத்தால் அறுக்கப் போகிறோம், கொஞ்சம் மது குடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வேதனை தெரியாது, உங்களுடைய பெயர் உங்களுக்கு தெரியாது. உடனே அந்த சஹாபி சொன்னார்கள், ஒருபோதும் நான் மது குடிக்க மாட்டேன். எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மது குடிப்பதை தடுத்திருக்கிறார்கள். நான் ஒருபோதும் நான் அதை ஹலாலாக்க மாட்டேன், அதை அனுமதிக்க மாட்டேன். என் வலி உணராமல் இருப்பதற்காக வேண்டி எப்படி அலி ரலியல்லாஹு தஆலா உடம்பிலே ஈட்டி பாய்ச்சப்பட்டு அந்த ஈட்டியை எடுப்பதற்காக வேண்டி வலி உணராமல் இருக்க அவர்கள் தொழுகையிலே மூழ்கினார்களோ அதே போன்று நான் தொழுகையிலே மூழ்குகிறேன், என் பிரார்த்தனையை நான் ஆரம்பிக்கின்றேன், என்னுடைய காலை ரம்பத்தால் எடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அதுபோல உருவத்து இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்பவர்கள் முறிந்து தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலை ரம்பத்தால் மருத்துவர்கள் ஆபரேஷன் செய்கின்ற பொழுது, அறுக்கின்ற பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், வான ஃபி ஸலாத்தி லா அஹஸ்ஸு பிதாலிக அல அந்த நேரத்திலே நான் தொழுகையிலே மூழ்கிவிட்டேன், அதனால் எனக்கு வழியே உணர முடியவில்லை என்று சொல்லி காட்டுகிறார். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த சஹாபா பெருமக்கள் நிர்பந்தத்திலே கூட சூழ்நிலையிலே கூட அவர்கள் மதுவை தொட்டு பார்க்கவில்லை என்று சொன்னால் எந்த அளவுக்கு அந்த மதுவின் மீது அவர்கள் வெறுப்பாக இருந்தார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த சஹாபாக்குடைய வாழ்க்கையிலையும் சரி, அதை அடுத்தடுத்து வந்த இஸ்லாமிய சமூகம் சரி, இன்று வரைக்கும் மதுவுக்குள்ளேயும் சாராயத்துக்குள்ளேயும் பெரும்பாலும் அவர்கள் நுழையாமல் பிரவேசிக்காமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதுவினுடைய தீமைகளை அந்த பெருமக்களுக்கு புரிய வைத்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா துஸல்லிமு அலா ஷராபில் ஹம்ரி, மது குடிப்பவருக்கு சலாம் சொல்லாதீர்கள். அவங்க வேணா சொல்லிட்டு போட்டு நீங்க சொல்லாதீங்கிறாங்க. அடுத்து சொல்கிறார்கள், லா தஊது ஷராபல் ஹம்ரி இதா மரிது, மது குடிப்பவர்கள் நோயுற்றால் விசாரிக்காதீர்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் அல்லாஹ் ரசூல் தடுத்த மதுவை அவர்கள் உலகத்திலே குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போதையை அவர்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே அவர்களுக்கு கௌரவம் இல்லை, உலகத்திலே அவர்களுக்கு விசாரிப்பு இல்லை என்று எச்சரிக்கையான வார்த்தைகளை சொல்லி காட்டினார்கள். நாளை மறுமையிலே மது குடிப்போடைய நிலை என்ன தெரியுமா? அஹ்மதிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், முத்மினுல் ஹம்ரி இன் மாத லக்கியல்லாஹ கஆபிதி வசனி. விடாமல் தொடர்ந்து மது குடித்துக் கொண்டே இருக்கான், விடாக்குடியராக இருக்கிறான். அவன் மௌத்தாகிவிட்டால் நாளை கியாமத்து நாளிலே அல்லாஹுவே சிலை வணங்கக்கூடியவனை போன்றுதான் பார்ப்பான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவுக்கு சொந்தக்காரனாக இருந்தான். ஆனால் அவனுடைய மது பழக்கத்தால், அவனது விடாத அந்த போதை பழக்கத்தால் கியாமத்து நாளிலே அவனுடைய கொள்கையே மாறி அவன் சிலை வணங்கியவனை போன்றுதான் அல்லாஹுவை பார்க்கிறான், அல்லாஹுவை சந்திக்கிறான் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு மதுவில்லாத ஒரு சமூகத்தை கட்டமைத்தார்கள். அத்தகைய அந்த இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு மதுவிலிருந்து ஓரளவு அவர்கள் நீங்கி இருக்கிறார்கள், விலகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அயராத முயற்சி, அன்பான ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. இந்த அயராத இந்த முயற்சியை, அன்பான இந்த நபிகள் நாயகத்தினுடைய மது தடவை உத்தரவை தமிழகம் மட்டுமல்ல உலகமெல்லாம் பின்பற்றினால் நிச்சயமாக சமூகம் சிறந்த சமூகமாக மாறும். அருமையானவர்களே, கள்ளக்குறிச்சியிலே கருணாபுரத்திலே கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட ஒரு 50 குடும்ப தலைவர்கள் இறந்திருக்கிறார்கள். இன்றைக்கு 50 குடும்பங்கள் நெருக்கடியாக நடுத்தருவிலே நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் குடித்த அந்த கள்ளச்சாராயம். டாஸ்மார்க்கிலே கூட மெல்லச்சாராயம் விற்கிறாங்க, அது மெல்ல மெல்ல தான் கொல்லும். ஆனால் அந்த கள்ளச்சாராயம் இருக்க உடனே கொல்லும். விஞ்ஞானிகள் சொல்லுவார்கள், டாஸ்மார்க்கிலே இருக்கக்கூடிய அந்த மெல்லச்சாராயம் இருக்கிறதே, அது எத்தனால் என்ற ஆல்கஹாலால் உருவாக்கப்படுகிறது. அதாவது பல்வேறு பழங்களை ஊற வைத்து, பல்வேறு உணவு தானியங்களை ஊற வைத்து, அதை புளிக்க வைத்து அதிலிருந்து டாஸ்மார்க்கிலே மது உற்பத்தி செய்கிறார்கள். ஆனால் இந்த கள்ளச்சாராயம் என்பது மெத்தனால் என்ற ஆல்கஹாலால், மெத்தனால் ஆல்கஹால் என்பது மறைப்பட்டைகளை பொடியாக்கி, பல்வேறு விஷ செடிகளை பொடியாக்கி, அதை இந்த மெத்தனால் என்ற ஆல்கஹாலால் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. ஆனால் மெத்தனால் என்ற இந்த ஆல்கஹால் பல்வேறு பொருள் உற்பத்திக்கு பயன்படுகிறது. மெத்தனால் ஆல்கஹால் பல்வேறு பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அது போத வஸ்து. உதாரணமாக பிசின் இருக்க, பிசின்ல மெத்தனால் கலக்கிறாங்க. அது போன்று நிறைய பொருட்களிலே இந்த மெத்தனால் என்ற ஆல்கஹாலை கலந்தா தான் அந்த பொருளுடைய திரவம் இருக்கும், அந்த பொருளுடைய உருவம் வரும். அதே மாதிரி டயர் ஓட்டுறதுக்காக வேண்டி வச்சிருக்காங்க, அந்த பிசின்லேயே அந்த மெத்தனால் கலக்கிறாங்க. இப்படி பல்வேறு பொருட்களிலே பேனா மயிலை கூட இந்த மெத்தனால் என்ற ஆல்கஹால் கலக்கிறாங்க. இப்படி நிறைய பொருட்களிலே இந்த ஆல்கஹால் தேவைப்படுகிறது. ஆனால் இந்த ஆல்கஹால் கள்ளச்சாராயத்திலே அதிகம் போதை வருவதற்காக வேண்டி கலந்ததால் இன்றைக்கு கிட்டத்தட்ட 50 குடும்பங்கள் நடுத்தருவிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதலாக அந்த குடும்பத்தை தூக்கி பிடிப்பதற்காக வேண்டி, இழந்த சந்தோஷத்தை அந்த குடும்பம் ஓரளவுக்காக பெறுவதற்காக வேண்டி தமிழக முதல்வர் நிவாரண நிதியை அறிவித்திருக்கிறார்.
இதையும் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் சமூகத்திலே உண்டு. ஆக ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்காக நிதி கொடுக்கவில்லை, அவர்களை நம்பி வாழ்ந்த அந்த குடும்பத்தினர்கள் அவர்கள் துயரத்திலிருந்து ஓரளவு வெளியேறி வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவருடைய குடும்பத்தை அவர்கள் ஓரளவு மேம்பட வைப்பதற்காக வேண்டி பல்வேறு இயக்கத்தினர்கள் நிதி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பொருளாதாரத்திலே பரக்கத்தை செய்வானாக. அன்புக்குரியவர்களே, அபுல் லைஸ் ஃபகீஹ் அவர்கள் மது குடிப்பதால், போதை அருந்துவதால் 10 தீமைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதை சுருக்கமாக சொல்லிவிடலாம். மது குடிப்பதால் முதல் தீமை எசீரு மஜ்னூனா. மது குடிப்பவன் அவன் மஜ்னூனாக, பைத்தியக்காரனாக மாறிவிடுகிறான். அவன் செய்வது அவனுக்கே தெரியாது. இரண்டாவது தீமை எசீரு ஃபகீரா. மது குடிப்பவன் பணக்காரனாக இருந்தாலும் குடித்து குடித்து அவன் ஏழையாக மாறிவிடுகின்றான். மூன்றாவது தீமை எசீரு சதீக்கு அதுவா. மது குடிப்பவனுடைய நண்பன் எதிரியாக மாறிவிடுகிறான். நண்பன் நண்பனாக இருக்க மாட்டான், அவனுக்கு எதிரியாக மாறுகிறான். இது மூணாவது தீமை. நாலாவது யஹ்மிலுஹு அலா ஸினா. யார் மது குடிக்கின்றானோ அடுத்து அவனை விபச்சாரத்தின் பக்கம் அது கொண்டு போய் சேர்த்து விடும். அஞ்சாவது தீமை முத்தலஃபத்துல் மால். மது குடிப்பவன் பொருளாதாரத்தை சீரழித்து விடுகின்றான். ஆறாவது தீமை யம்னஉஹு அனி திக்ரில்லாஹ் வஸ்ஸலாத். மது குடிப்பவரை அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டும் தொழுகை விட்டும் அது தடுத்து விடுகிறது. ஏழாவது தீமை யூதிய ஹஃபலத்துகுல் மலாயிகா. மது குடிப்பவன் தன்னை பாதுகாக்கக்கூடிய இரு தோள் வானவர்களுக்கு வேதனைப்படுத்துகிறான். எட்டாவது மிஃப்தாஹு குல்லி ஷர். மது என்பது ஒவ்வொரு தீமைக்கும் திறவுகளாகவே அது இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாவது தீமை ரத்து பாபி ஸமா லா யர்ஃபா அமலுஹு வலா யக்பலு துஆஉஹு. மது குடிப்பதால் வானத்தின் கதவுகள் மூடப்பட்டு இவனுடைய அமல்கள் உயர்த்தப்படாது, இவனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது. பத்தாவது தீமை மிக மோசமான தீமை சௌஃப யுன்ஸஉ மின்ஹுல் ஈமான். ஒருவன் மது குடித்துக் கொண்டே இருந்தால் இறுதியிலே அவன் சக்கராத்திலே அவனுடைய ஈமான் பிடுங்கப்படலாம், அவன் ஈமான் இல்லாமல் மரணிக்கலாம் என்று அல் ஃபகீஹ் அபு லைஸ் அவர்கள் மதுவினால் ஏற்படக்கூடிய 10 தீமைகளை பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அருமையானவர்களே, இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே நடந்த அந்த கள்ளச்சாராய சாவுகள் என்பது மிகப்பெரிய மரண ஓலங்கள். இப்படிப்பட்ட இந்த அசம்பாவிதங்கள் இனிமேல் நடக்காமல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சமூக மக்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நோயாளிகளுக்கு அல்லாஹ் நிறைவான ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக என்று கூறி என்னுடைய இந்த ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.